அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ராகி களி எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கும் என்னோட அத்தை தான் ராகி களி செய்ய போகிறாங்க. இன்றைக்கி ராகி களி செய்கிறதுக்காக 2 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கோம். அதில் 600 கிராம் மாவு சேர்த்து தான் செய்ய போகிறோம். முதல்ல தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அதிலிருந்து பாதி அளவு தண்ணியை எடுத்து வேறொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தண்ணியை பாதி எடுத்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை அதில் சேர்த்து இந்த மாதிரி களி கிண்டுறதுக்கு தேவையான 2 குச்சி, அதே மாதிரி பாத்திரம் ஆடாமல் இருக்கிறதுக்கு அந்த களிக்கவை, இது ரெண்டும் கண்டிப்பாக வேணும். கிராமப்புறங்களில் எல்லா வீட்லேயுமே இந்த மாதிரி குச்சி கண்டிப்பாக இருக்கும். முதல்ல கிண்டி விடணும். நம்ம சேர்த்த மாவு தண்ணியில் மிக்ஸ் ஆகிற மாதிரி முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவை நல்லா பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா 2 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து வச்சுருக்க சுடுதண்ணியிலிருந்து 2 கரண்டி ஊற்றுறாங்க. நம்ம ஊற்றின சுடுதண்ணி அடிய வரைக்கும் போகணுங்கிறதுக்காக மறுபடியும் இந்த மாதிரி பெரட்டி விடுறாங்க. இந்த மாதிரி செய்யும்போது தண்ணி எல்லா பக்கமும் போய் மாவு வேக ஆரம்பிக்கும். மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை மிதமான தீயில வச்சு தான் வேக விடணும். 5 நிமிஷம் வேக வைக்கணுங்கிறதுக்காக அப்படியே விட்டுறக்கூடாது. இடையில இடையில இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டோம்னா மாவு அடிப்பிடிக்காமல் நல்லா வெந்து வரும். அடிப்பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, மாவு எல்லா பக்கமுமே ஈவனாக வேகணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மாதிரி பெரட்டி விடணும். நம்ம ஊரில் வாரத்தில் ஒரு நாளைக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி எங்கள் ஊரில் களி செய்யக்கூடாத நாட்களும் இருக்குது. அது எப்போன்னா தை மாதம்தான் செய்ய மாட்டாங்க. அதாவது போகி பண்டிகை அன்னைக்கு காப்பு கட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அன்னைக்கு வந்து வீட்டுக்கு காப்பு கட்டிட்டா அந்த பொங்கல் முடிகிற வரைக்கும் வீட்டில் வந்து களி செய்ய மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாம். இதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. ஒருவேளை தை மாதம்தான் வந்து நெல் அறுவடை செய்வாங்க இல்லைங்களா, அதனால் அதை வச்சு தான் சமைக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு வேளை களி செய்ய மாட்டாங்களா என்னன்னு தெரியல. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி வழக்கம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன காரணத்துக்காக செய்ய மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம களி வீடியோக்குள்ளே போகலாம். களி செய்யும்போது கட்டி நிறைய விழுந்துருச்சுன்னா கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து கிண்டுனீங்கன்னா களியில் இருக்க கட்டிங்கெல்லாம் நல்லா உடஞ்சி வந்துடும். உப்பு சேர்க்கும்போது களியோட டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். களி நல்லா பாதி அளவுக்கு குக் ஆகிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இன்னும் வேக விட்டுக்கலாம். இந்த மாவு கடையில் வாங்கின மாவு, அதனால் நம்ம எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு களி சாஃப்டாக இருக்கும்.
நம்ம எடுத்து வச்ச தண்ணி எல்லாமே சேர்த்தாச்சு. நம்மளோட மாவுக்கும் தண்ணியோட அளவுக்கும் சரியாக இருந்தது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு ஒரு முறை கிளறி விட்டுட்டே இருந்தால் நம்மளோட களி ரெடி ஆகிடும். அந்த காலத்துலலாம் நிறைய சிறுதானியங்களை தான் உணவாக எடுத்துக்கிட்டாங்க. அதில் முக்கியமாக இந்த ராகி களி தான் அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க. முதல் நாள் செய்கிற களியை சூடாக சாப்பிடுவாங்க. அதையே அடுத்த நாள் வச்சுருந்து நம்ம பழைய சாதத்தை எப்படி கரைச்சி குடிக்கிறோமோ அந்த மாதிரி அவங்க களியை கரைச்சி குடித்தாங்க. நம்ம சாப்பிட்ற அரிசி உணவை என்னைக்காவது பண்டிகை டைமில் தான் அவங்க சாப்பிட்டாங்க. அதனால தான் இப்போவும் அவங்களோட 70-80 வயசுலையும் காட்டு வேலை செஞ்சு சாப்பிட்றாங்க. எந்த வயசுலையும் அவங்க இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அவங்க சின்ன வயசில் சாப்பிட்ட அந்த சிறுதானியங்கள் தான். அதுவும் ராகியில் அதிகமான கால்சியம் சத்து இருக்குது. நம்மளால் டெய்லி களி சாப்பிட முடியலனாலும் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளைக்காவது கண்டிப்பாக எடுத்துக்கணும். அப்படியே நம்ம களியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாத்திரத்தை அடுப்புலேருந்து கீழே இறக்கிட்டு மறுபடியும் இந்த மாதிரி கிண்டி விடணும். இது எதுக்காகனா சின்ன சின்ன கட்டி ஏதாவது இருந்தால் கூட உடஞ்சி களி நல்லா நைஸாக வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி கிண்டி விடுறாங்க. களியை அடுப்புலேருந்து இறக்குனதும் சுட சுட சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களில் எத்தனை பேருக்கு அந்த மாதிரி சுட சுட சாப்பிட்றது பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சாப்பிட்றதுக்கு எடுத்தது போக மீதி இருக்க களியில் ஹாட் பேக்கில் போட்டு வச்சுட்டிங்கன்னா சூடாக இருக்கும். மீதியான களியில் தண்ணி ஊற்றி வச்சுருந்து காலையில் மோர், சின்ன வெங்காயம், வரமிளகா வத்தல் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி வெயில் காலத்தில் கூழ் மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு அவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் ராகியை எடுத்துக்கும் போது உடம்புக்கு தேவையான கால்சியம் இதிலிருந்து கிடைக்குதுங்க. கால்சியம் தான் பால்லையே இருக்குன்னு சொல்கிறீங்களா? ஆனால் பாலில் இருக்கிறத விட மற்ற பொருட்களில் இருக்கிறத விட 5லேருந்து 30% அதிகமான கால்சியம் இந்த ராகியில தாங்க இருக்குது. அதனால தான் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது ராகி சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். ஒரு களி சாப்பிட்றதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யணுமான்னு நினைப்பீங்க. ஹெல்த்தியான ஒரு விஷயம் வேணும்னா கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும். இதை விட ஈஸியாக செய்கிறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் எல்லாம் இப்போ வந்துருச்சு. குக்கரில் செய்கிறாங்க, ஓப்பன் பேனில் செய்கிறாங்க. ஆனால் அதில் இருக்கிற டேஸ்ட்டை விட இது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு நிச்சயமாக வேறு மாதிரி தான் இருக்கும். எனக்கு குக்கர் களியை விட இந்த களியோட டேஸ்ட்டு தான் பிடிக்கும். புரட்டாசி விரதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் களிக்கு விதவிதமாக நான்வெஜ் சைடிஷ் செஞ்சு தாங்க சாப்பிட போகிறோம். உங்களுக்கு களி கூட என்ன குழம்பு வச்சு சாப்பிட பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குக்கரில் செய்கிற களி பிடிக்குமா, இல்லை இந்த மாதிரி அடுப்பில் செய்கிற களி பிடிக்குமாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.